அன்பில் சிறந்த நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் ஹென்றி, faira கூட்டமைப்பினுடைய நிறுவனர் மற்றும் தேசிய தலைவர். நண்பர்களே, சமீபத்தில் கடந்த பொங்கல் தை திருநாளில் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வெளியிட்டு காதலிக்க நேரமில்லை என்கிற ஒரு திரைப்படம் வெளிவந்திருக்கிறது. அந்த திரைப்படத்தில் கதாநாயகியா நித்யா மேனன் அவர்கள் நடித்திருக்கிறார்கள். நித்யா மேனன் கதாநாயகி வந்து ஒரு ஆர்கிடெக்ட், வடிவமைப்பாளர், கட்டட வடிவமைப்பாளர். கதாநாயகனுடைய தந்தை பாடகர் மனோ அவர்கள். அவர் வந்து ஒரு வசனம் பேசுகிறார். என்னன்னா, அவர் அந்த கட்டின அந்த வீட்டில் வந்து இதெல்லாம் சரியில்லை, அதெல்லாம் சுவர் சரியில்லை, பெயிண்ட் சரியில்லை, மேஸ்திரி இப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லும்போது, அப்பா அதெல்லாம் சரியாக தான் இருக்குது, நீங்கள் சும்மா உங்கள் ராமாயணத்தை பாடாதீங்கிற மாதிரி, உங்கள் புராணத்தை பாடாதீங்கிற மாதிரி பேசுகிறா. நீ என்ன சொல்ல போனேன்னு தெரியும், அதுக்கு தான் நம்ம ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு வாங்குறோம்னு நீ சொல்லுவே அப்படின்னா அதில் என்ன தப்பு அப்படின்னு அவர் சொல்கிறா. சொல்லும்போது, அம்மா நம்ம ஊரில் திருடர்கள்லாம் ஏன் காணாமல் போயிட்டாங்க தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. ஏன் அப்படின்னு கேட்ட உடனே அந்த கதாநாயகனுடைய தந்தையாக நடித்திருக்கிற திரு மனோ அவர்கள், நம்ம ஊரில் திருடர்கள்லாம் ஏன் காணாமல் போயிட்டாங்கன்னா எல்லோரும் ரியல் எஸ்டேட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது எந்த அளவுக்கு எங்களை போன்ற கட்டுநர்களுக்கும் வீட்டுமனை அபிவிருத்தியாளர்களுக்கும் இந்த realestate தொழிலை முழு மூச்சாய் உயிராய் நினைத்து முன்னெடுக்கின்றவர்களுக்கும் வலிவேதனை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொன்னால், எங்களுடைய உணர்வு இது. realestate என்பது மனிதனுடைய வாழ்வில உணவு, உடை, உறையுள் என்று சொல்லக்கூடிய இருப்பிடம். துளியும் இது குறித்த புரிதலும் அறிவும் இல்லாமல் இப்படி ஒரு துறையை கேவலப்படுத்தி இப்படி ஒரு வசனத்தை திணித்திருப்பது மிகுந்த கண்டனத்துக்குரியது. faira சார்பில் இந்த ரெட் ஜெயண்ட் மூவிஸ் எடுத்திருக்கிற இந்த காதலிக்கும் நேரமில்லை என்கிற திரைப்படத்தில் நம்ம ஊரில் திருடர்கள்லாம் ஏன் காணாமல் போயிட்டாங்க தெரியுமா, எல்லோரும் ரியல் எஸ்டேட்டுக்கு போயிட்டாங்க அப்படிங்கிற இந்த வசனத்தை நீக்கிட வேண்டும் என சென்சார் போர்டு நிர்வாகிகளுக்கு, திரைப்பட சான்றிதழ் குழு மண்டல அலுவலர்களுக்கு நம்முடைய கூட்டமைப்பின் சார்பாக ஒரு கடிதம் எழுதியிருக்கிறோம். நிச்சயமாக இந்த சென்சார் போர்டு உடனடியாக கவனத்தில் கொண்டு இந்த பர்டிகுலர் சர்ச்சைக்குரிய வசனத்தை உடனடியாக நீக்கிட வேண்டும். நீங்க திரைப்படம் எடுக்கும் பொழுது கடந்த காலங்களில் திரைப்படங்கள் வந்து பல வரலாற்று சிறப்புமிக்க பிரச்சனைகளை எல்லாம் முன்னெடுத்திருக்கிறது, பல புரட்சிகள் ஏற்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த கலைத்துறையில வந்து இப்படி நீங்க சாதாரணமா இப்படி நீங்க சொல்றது பொதுமக்கள் மத்தியில கட்டுநர்களுக்கு மேல, realestate தொழிலதிபர்களுக்கு மேல இருக்கிற நம்பிக்கை வந்து கெடும். எங்களுக்கு பெருமளவில் இதனால் அவப்பெயர் ஏற்படும். இதை நாங்கள் வாழ்வாதாரமாக வாழ்க்கையாக நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த realestate துறை வந்து நீங்கள் சாதாரணமாக ஏதோ இன்னைக்கு வந்து அரசுக்கு பல ஆயிரம் கோடி வருவாய் ஈட்டி தரக்கூடிய ஒரு துறை இது.
விவசாயத்துக்கு அடுத்தபடியாக, எம்எஸ்எம்இ செக்டாருக்கு அடுத்தபடியாக மூன்றாவது இடத்துல வேளாண் விவசாய எம்எஸ்எம்இக்கு அடுத்தபடியாக இந்த கட்டுமானத்துறை, realestate துறை தான் மிகப்பெரிய நூற்றுக்கணக்கான உற்பத்தி நிறுவனங்களையும் சப்டிவிஷன்ஸு ஆயிரக்கணக்கான சார்பு தொழில்களையும் கொண்டு பல லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுக்குற ஒரு மாபெரும் துறை. இந்த துறையை களங்கப்படுத்துவது, நீங்கள் உறங்குகிற அந்த வீட்டினை ஏற்படுத்தி கொடுத்தவர்களுக்கு நீங்கள் அதை அவமானப்படுத்துறீங்க. ஸோ அந்த கண்ணியத்தை குறைவாக நடத்துகிறீங்க. ஆகவே உடனடியாக அந்த ரெட் ஜெயிண்ட் மூவிஸ் நிறுவனம், அது யார் தான் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் அந்த சர்ச்சைக்குரிய வசனத்தை நீக்கணும். இயக்குனர் உங்களுக்கு என்ன அறிவு புரிதல் இருக்குன்னு தெரியல. அதே போல் பாடகர் மனோ, நீங்களும் ஒரு realestate பண்ணுறீங்க, நீங்கள் அதை பேசும்போது என்ன நினச்சி பேசுனீங்கன்னு தெரியல. அந்த பொண்ணு ஹீரோயினி நித்யா மேனன் வந்து அது ஒரு ஆர்கிடெக்டு, உன்னையும் சேர்த்து தாமா குறை சொல்கிறாரு. realestate அப்படிங்கிற ஒரு இன்டர்நேஷ்னல் அது காமன் வேர்டு, அது கீழே தான் எல்லாம் வருது. ஆர்கிடெக்டாக இருக்கட்டும், இன்ஜினியராக இருக்கட்டும், layout டெவலப்பராக இருக்கட்டும், அது கன்சல்டிங்காக இருக்கட்டும், பில்டராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, அதன் கீழே 120 சப்டிவிஷன்ஸ் வருது. ஸோ இப்படி ஒரு வசனம் எனக்கு பெரும் மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்கிறது, வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. என்னை போன்று முழு வீச்சில் இதை வாழ்க்கையாக நினைத்து இந்த தொழிலை முன்னெடுக்கிற அனைவருக்கும் அதே வருத்தம், மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கும். பொதுமக்கள் மத்தியிலே நற்பெயர், அவப்பெயர், நம்பிக்கையை வந்து கெடுத்துவிடும். ஆகவே இதனை நீக்கிட வேண்டும் என்கிற ஒரு வேண்டுகோளை விடுத்து இந்த வசனத்திற்கு ஃபெய்ராவினுடைய கண்டனத்தை மிக வன்மையாக கண்டிக்கின்றேன். மீண்டும் ஒரு காணொலியோடு உங்களை சந்திக்கின்றேன்.